குருராயா.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Sadgurunath Maharaj Ki.
Jai.
இன்றைக்கு தீட்சை என்கிற தலைப்பு ஆன்மீகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும். போன தடவை மாயை பற்றி பார்த்தோம். இந்த முறை ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்கிறது தீட்சை. தீட்சை வாங்கிட்டாரா அப்படின்னு கேட்கணும் கேட்கணும் தீட்சை வாங்குறது சொல்லுவாங்க. தீட்சைகள்ல பல வகைகள் இருக்கு. குருமார்கள் தங்களுடைய சீடர்களுக்கு தீட்சை கொடுப்பாங்க. இப்ப பகவான் யோகிராம் சுரத்குமார் தன்னுடைய குருநாதர் பப்பா ராம்தாஸ்ட ராமநாம தீட்சை பெற்றார். உபதேசம், உபதேசம் நம்ம சொல்லுவோம், தீட்சை சொல்லுவோம். சுவாமி தன்னுடைய குருநாதர் தீட்சை வாங்கிட்டார். அது வந்து நாம தீட்சை. தீட்சைக்கு பேர் என்ன? நாம தீட்சை. குரு ஒரு மந்திரத்தை அது நாமமாக, அது வந்து ஸ்ரீராமனுடைய அந்த நாம மந்திரம், அதை சொல்லி மூன்று முறை சொல்லுவாங்க. அது மூன்று முறை சொல்லுவாங்க. இப்போ எல்லாருக்கும் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ராமெல்லாம் சொல்லுவோம், நமக்கு ஒன்றும் நடக்காது. ஆனா அந்த தீட்சை வாங்கின சுவாமியே ராமனாக மாறிட்டார். குருநாதர்கிட்ட அந்த அந்த மந்திர தீட்சையை வாங்கினா அது எவ்வளவு பெரிய பவர் உண்டுன்னா அது சீடனை குருவாக ஆக்கிடும். சரியா? ஒரு குருட்ட ஒரு சீடன் சரியாக ஒரு தீட்சையை வாங்கி வாங்கிட்டான்னா அவன் குருவாக மாறிட்டான். ஏன்னா அந்த மந்திரத்துக்கு அவ்வளவு பெரிய சக்தி உண்டு. அது நடந்தது நம்முடைய பப்பா ராம்தாஸ் அவருக்கு சொல்ல, நான் இப்போ உறுதியாக சொல்றேன். பப்பா இப்போ கூட நீங்க ராம ஆனந்தாசிரமம்னு அங்கேயும் தீட்சை தருவாங்க. அது பப்பாவுடைய அந்த வாய்ஸ்ல அது இருக்கும். அதை அதை ஓட விட்டு கேட்டு சொல்றாங்க. நமக்கு ஒரு சம்பிரதாய தீட்சையே உண்டு. நம்ம தட்டில் பழப்பு எல்லாம் கொண்டுட்டு போய் ஒரு குரு தட்சணையை வச்சு நம்ம கொடுக்கணும். காலையில் எல்லாம் அதிகாலையில் தான் போட்டு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளை உட்கார வச்சு அவங்க நம்ம காதில் நமக்கு கொண்டு வருவாங்க. மற்றவங்களை கேட்கக்கூடாது. தீட்சை கொடுக்கும்போது ஒரு ஆள் தான், குருவும் சிஷியன் தான். சில துணி கூட வச்சு மறைச்சுவாங்க சில இடங்கள்ல. அவர் காதில் வார்த்தை வார்த்தையாக சொல்லுவாங்க, இவங்க ரிப்பீட் பண்ணணும். மூன்று முறை சொல்லுவார். அப்போ அப்படி தீட்சை வாங்கியாச்சுன்னா அவர் கொடுப்பார். இது தினமும் சொல்லு, நூத்தி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு தடவைன்னு இந்த குரு சரைன்னு சொல்லணும். ஆனா பப்பா என்ன சொன்னார் யோகிக்கு? Chant this Ramnam twenty four hours. உலகத்திலே இப்படி ஒரு தீட்சை கொடுத்தது பப்பா ராம்தாஸ் யோகி. வேற எங்கேயும் நான் இப்படி ஒரு தீட்சை பார்க்கல. Chant this Ramnam twenty four ஹவர்ஸ்னா அப்புறம் என்னது? இந்த ராமநாமம் சொல்றதுல இப்ப வேற ஒண்ணும் கிடையாது. இருபத்தாறு மணி நேரம் இதை சொல்லுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு அர்த்தம் என்ன? இன்னைக்கு இருபத்தாறு மணி நேரம் சொல்லுவோம், நாளைக்கு இருபத்தாறு மணி நேரம், நாளை கழிச்சு இருபத்தாறு மணி நேரம்.
அப்ப நீ வாயு உள்ளவரை இதை சதா சொல்லிக்கிட்டே இரு, அதான் அர்த்தம். Chant this Ram Nam twenty four ஹவர்ஸ்னு குரு சொல்றாரு. அந்த வார்த்தையை அப்படியே யோகி எடுக்கிறார். கடைசி வரை பகவான் வந்து அந்த அந்த நாம ஓடிக்கிட்டே இருக்கும் யோகி இல்லையா? அப்ப நல்லா பார்த்தா சுவாமியில கை பேசிக்கிட்டே இருக்கும், இல்லைன்னா வாயை பேசிக்கிட்டே இருக்கும். ராம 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 அவருக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். நான் எப்பவும் சொல்லுவேன், நமக்கெல்லாம் ரத்தம் ஓடிச்சு மூச்சு ஓடிச்சு, யோகிக்கு ராம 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 ஓடிச்சு. அதுதான் அவருடைய ஆற்றல். அவர் அவ்வளவு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இது நடந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஒரு சமாதி வர அந்த நாமத்தை அவர் விடவே இல்லை. நம்மகிட்ட பேசுவார், பேசி முடிச்சுட்டான்னா விறுவிறுன்னு அவருக்குள்ள அந்த நாமம் ஆரம்பிக்கும். இடையில பேசுவார், பேசி முடிச்சுட்டான்னா அவர் அந்த நாமத்துக்குள்ள போயிடுவார். அது அவருக்குள்ள அந்த சதா அந்த நாமம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நீ கொஞ்சம் இது வந்து ஒரு ஒரு உன்னதமான தீட்சை. இன்னும் உண்டு நயன தீட்சைன்னு சொல்லுவாங்க. ரமணர் நிறைய பேர்ட்ட பேச மாட்டார், ஒரு பார்வை தான். அவர் பார்த்தாலே போதும், இந்த பார்வையிலே அந்த தீட்சை கொடுத்துருவாங்க. இது இன்னும் உயர்ந்த நிலை. அதாவது குருவும் பரிபக்குவம் அடைந்து சிஷ்யனும் ரொம்ப நுட்பமான ஆளா இருந்தாச்சுன்னா வார்த்தையே தேவையில்லை, ஒரு பார்வை போதும். நயன தீட்சை. சொல்லப்போனா யோகிக்கு நயன தீட்சையும் நடந்தது. அவரு குரு அவரு ரமணரையும் பார்த்துருக்காரு. ரமணர் அப்படின்னு லுக் இன்டு my eyes யோகி ஒரு வார்த்தை போடுவார். என் கண்களுக்குள் ஊடுருவி பார்த்தார். அது ரமணரால முடியும். இந்த கண்களை ஊடுருவி பார்க்கின்ற பார்வை பின்னாடி யோகிட்டே அந்த பார்வை. யோகி அப்படி பார்த்தாருன்னா தொலைச்சி போற மாதிரி கிடையாது. பகவானுடைய அந்த ரெண்டு கண் பார்வைங்கிறது நீங்க சந்திக்க முடியாது, அப்படியே தொலைச்சிட்டு போயிடும். உங்க பாரதி சொன்னாங்க சார், உங்க திருவனந்தபுரம் போயிருந்தான், திருவாண்டரம் ஜூக்கு போனான். பாரதி ஒரு மாதிரி ஆளுதான். போனாங்க, சிங்கம் ஒரு கூண்டுல அடைபட்டு இருக்கு. பாரதியார் இந்த ஆளுக்கு இந்த கூண்டை திறந்து விடுங்க, நான் கவிராஜன் வந்திருக்கிறேன், அவன் வந்து காட்டுராஜன், அவனை சந்திக்க விரும்புகிறேன். சொல்றேன், ஐயா சிங்க கூண்டை திறந்து விடு, நான் உள்ளவே சிங்கத்தை பார்க்க சொல்றாரு நம்ம பாரதியார் திருவாண்டரம் ஜூல. அவன் பயந்துட்டான். அவன் நான் கவிராஜன் வந்திருக்கிறேன் ஐயா, உங்களை அடிக்க அதெல்லாம் இவன் ஒன்றும் செய்யாது. நான் பார்க்கணும், இவன் அவன் பயந்தான், அதெல்லாம் முடியாது. சரி இன்னும் சிங்கம் அப்படி சிங்கத்தை அப்படி பார்க்கறான். சிங்கம் வந்து கண் எமைக்காது, மற்றெல்லாம் கண் எமைக்கும். இவர் அப்படி சிங்கத்தை அப்படியே பார்க்கற, கண் எமைக்காம பார்க்கறாரு. கொஞ்ச நேரத்துல சிங்கம் கண்ணை பிடிச்சி தலையை கிளப்பும். நம்ம கவிராஜனுடைய அந்த பார்வை, பாரதியுடைய அந்த பா தீட்சண்யமான பார்வையை ஒரு சிங்கத்தால் சந்திக்க முடியாம சிங்கம் தலை கவிழ்ந்ததுன்னு எழுதியிருக்காங்க. இது நடந்த சம்பவம். அப்ப என்னன்னா அந்த அந்த பார்வைக்கு அவ்வளவு பெரிய பவர் உண்டு. அது அது பாரதி இருந்திருக்கு. இது இது வரலாறு, நடந்த நிகழ்வு. அது ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா சொன்னாங்க. அவனுக்கு அந்த ஒளி படைத்த கண்ணு அவங்க என்னன்னு தெரிஞ்சிருக்கலாம். தெரிய போய் தான் அதை எழுதியிருக்கேன். ஏன்னா அவன் அரவிந்தரோடு பழகியிருக்கான். அரவிந்தர் மாதிரிப்பட்ட பெரிய பெரிய ஆட்கள் தான். அவன் நிறைய ஞானிகளை எல்லாம் சந்திச்சிருக்கான். அவன் நிறைய அனுபவம். அதனால எத்தனையோ சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் ஒரு சித்தர் வந்தேன் இந்த நாள் சொல்ல தைரியமா சொல்லுதுக்கு பாரதி எழுதியிருக்கான். பாரதி அறுபத்தாறுன்னு பாரதி சுயசரிதையை எழுதியிருக்கான். அந்த பாட்டுல அவன் என்ன எழுதுறான், எத்தனையோ சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் ஒரு சித்தர் வந்தேன் இந்த நாள். பதினெட்டு சித்தர்களா என்ன சொல்லுங்க, நானும் ஒரு சித்தன் தானா வந்திருக்கிறேன்.
இது இதுதான் அந்த கம்பீரம் எங்கிருந்து வரும்? அரவிந்தரோடு அவருக்கு இருந்த உறவு. பல ஞானிகளை சந்தித்தார். குள்ளச்சாமி கோள்ளச்சாமி அவருக்கு நிறைய சாமிகளை வந்து நான் பாட்டு எழுதியிருக்கிறார். இவங்களெல்லாம் சந்திச்சிருக்கிறார். ஆனால் உங்க எட்டயபுரம் மண்ணில் பிறந்த பாரதி சாதாரண ஆள், ஒரு அசாதாரணமான ஒரு பிறவி, கிட்டத்தட்ட ஒரு சித்தன் மாதிரி வாழ்ந்தவர். அதனால உலகம் அவனை கடைசி வரை புரிஞ்சிக்கல. அவன் உலகத்தை பற்றி அவனுக்கு கவலைப்படலை. அவன் அவனுடைய பாதையில தொடர்ந்து பயணம் பயணம் பண்ணிட்டு இருந்தான். அதனால அந்த தீட்சைங்கிறது வந்து நயன தீட்சைன்னு, பார்வைக்கு அவ்வளவு பெரிய வேல்யூ. ஒரு திருவடி தீட்சைன்னு சொல்லுவாங்க. காலால் அப்படி மிதிப்பாங்க. இந்த கால் நம்ம மேல பட்டுட்டாலே அது. இந்த இடத்துல ஒரு கதை சொல்றேன். நம்ம ஒரு முஸ்லீமாவும் இந்துவாவும் இருப்பாங்க, காசு கபீர்தாஸ். கபீர்தாசர் எப்படி தீட்சை பெற்றார்? கபீர்தாசர் வந்து ஒரு முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்த ஒரு நெசவாளி, காசியில நெசவு பண்ணக்கூடிய ஆளு, பேரு கபீர் கபீர்தாஸ். ஆனா அவர் வந்து ராமநாமதாசன். அவர் முஸ்லீமு, முஸ்லீம் குடும்பத்துல வா வாழ்ந்தாரு, முஸ்லீம் ஏரியால தான் இருக்கிறாரு. அவங்க தறி போட்டிருக்க குடும்பம். ஆனா அவர் சதா ராம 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 சொல்லுவார். அவர் பெரிய ராமனா, கபீர்தாஸ் வந்து பெரிய ராமன் மேல ஈடுபாடு உள்ளவர். அவர் ராமன் மேல பல்லாயிரம் பாடல் எழுதியிருக்கிறார். அப்போ அவருக்கு என்னன்னா, அப்போ அங்க இருந்த ஒரு ஆள்கிட்ட போய் தீட்சை வாங்கி, அதாவது அந்த காலத்துல எப்படின்னு கேட்டா, நீ எவ்வளவு பெரிய ஆன்மீக பக்தி இருந்தாலும் ஒரு குருவை சரணடைந்து குருட்ட தீட்சை வாங்கினா தான் உன்னுடைய ஆன்மீகம் முதிர்ச்சி அடையும். அந்த காலத்துல முக்கியம். நான் நீ என்னதான் படிச்சாலும் உனக்கு ஒரு குரு அமையணும், அந்த குருட்ட நீ ஒரு தீட்சை வாங்கணும், அப்பதான் உன்னுடைய ஆன்மீகம் வந்து பூரணமாகுங்கிறது தெரியும். எனவே அவர் வந்து அப்படி ஒரு குருவை தேடி போறாரு. ஆனா இவர் ஒரு இஸ்லாமியர்னால உள்ள விட மாட்டேங்கிறார். ஏன்னா முசல்மான் இவரை தொப்பி பேசி முசல்மான் பேர் யாருன்னா கபீர் தான். சாமி உங்களுக்கு தீட்சை கிடையாது, நீ போப்பான்னு சொல்லிட்டார். இவர் சுத்தி சுத்தி வராரு, இவங்க உள்ள விட மாட்டேங்கிறாங்கன்னா அந்த சாமியை அப்படியே கவனிக்கிறாரு. காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு கங்கையில குளிக்க வர்றாரு. சபாஷ் போட்டு என்ன பண்றாரு, அவர் வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முந்தைய குளிக்கக்கூடிய படித்துறையில் போய் படுத்துக்கிட்டார். காலையில குருநாதர் இறங்கி அப்படி வர்றாரு. வந்த உடனே அந்த படியில தெரியாம காலை வச்சிருந்தாரு. இவன் மேல காலை வச்சாரு. வச்ச உடனே ராம் ராம் சொல்றாரு. அதனால தன்யநாதேன்னு சொன்னார். ஒரே நேரத்தில் எனக்கு திருவடி தீட்சையும் கிடைத்தது, மந்திர தீட்சையும் கிடைத்தது. ஆ அப்படின்னு பாக்குறேன், நீ யாருப்பா அப்படின்னு கேட்கிறாரு. ஆ நயன தீட்சையும் கிடைத்தது, வருகிறேன் சொல்லி போட்டு. நான் ஒரு கபீர் தாசர், நான் ராமதாசன் கபீர்தாசன். ஒரே நேரத்துல மூணு தீட்சையை பெற்ற ஆளு கபீர்தாசன். அதாவது குருநாதனுடைய திருவடி மேல பட்டுட்டு, திருவடி பட்டவர் ராம் சொல்றாரு. ஆஹா, நான் திருவடி தீட்சையும் பெற்றேன், ராமநாம தீட்சையும் பெற்றேன் சொன்ன நீ யாருன்னு அப்படி இருக்க பாக்குறேன், இப்படி பாக்குற நயன தீட்சையும் பெற்றேன், தன்யனானேன் அப்படின்னு சொல்லி அப்படி வந்தான். அப்படி வந்தோம்னா சொல்லியிருக்கிறார்.
அதனால குரு முக்கியமா. நீ ஆன்மீக வாழ்க்கையில் குரு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாம் எதுல வெற்றி பெற்றுட்டோம்னா யோகிராம் சுரத்குமார முதல்ல. இதுதான் பெரிய விஷயம். இந்த ஜென்மத்துல நம்ம சேர்த்த எந்த சொத்தையும் விட இந்த ஜென்மத்தில் நாம் தனியராம். நம்ம எல்லாருக்கும் இதாங்க, நம்ம எல்லாருமே ஜெயிச்சிட்டோம், நம்ம எல்லாருமே ஜெயிச்சிட்டோம். காரணம் யோகிராம் சுரத்குமார் என்கின்ற குரு நமக்கு கிடைக்கிறதுக்கும் எத்தனாயிரம் பேர் இருக்காங்க சார், எல்லாம் முடியுதா? அப்ப இந்த உலகில் கோடிக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல கொஞ்சம் ஆயிரம் பேருக்கு தான் யோகி கிடைச்சிருக்கிறாங்க. அவங்க தான் அவரை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கிறாங்க. அப்போ அந்த அப்ப இது யாருக்கு கிடைக்குன்னா ரொம்ப துர்லபம். குரு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், கிடைக்காது, கிடைக்க ஆல்மோஸ்ட் கிடைக்காது. கிடைக்கிறதுங்கிறது ஒரு நீங்க பக்குவமான ஆன்மாக்களுக்கு தான் குரு வருவார். மூர்த்தி தலம் முறையாய் தொழுதோர்க்கு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமே, வாய்க்கும் பராபரமே அப்படின்னு சொல்லி நம்முடைய தாயுமானவர் பாடுவார். யாருக்குடா கிடைக்கும் மூர்த்தி தலம் முறையாய் தொழுதோர்க்கு? பல கோவில்களுக்கு சென்று மூர்த்திகளை பார்த்து பல தலங்கள், காசி, ராமேஸ்வரம், இப்படி புண்ணிய தலங்களுக்கெல்லாம் போய் அங்கே நீராடி புண்ணிய நதிகள் எல்லாம் போய் நீராடி வந்து அதான் இப்படி பல ஜென்மங்களாக பக்தி பண்ணி வரும்போது தான் அந்த ஆன்மா பக்குவம் அடையுது. ஆன்மா பக்குவம் அடைந்த நேரம் பார்த்து குருவார். மூர்த்தி தலம் முறை முறை முறையாய் தொழுதோர்க்கு வார்த்தை சொல்ல சத்குருவும் வாய்க்குமே. இதையெல்லாம் அந்த பக்தியெல்லாம் பண்ணி முடிச்சு நீ வரும்பொழுதுதான் உனக்கு வார்த்தை சொல்ல உனக்கு ஒரு குரு மந்திரம் தருகிற குரு உனக்கு வாய்க்கும் சொல்லி தாயுமானவர் சாமி எழுதுவார். அது எவ்வளவு கஷ்டம். அப்போ பல ஜென்மங்களாக பண்ண பக்தி தான் இந்த ஜென்மால நம்மளை எட்டயபுரத்தை கொண்டு கல்யாணம் பண்ண வச்சு எட்டயபுரத்துல யோகிராம் அடியவர்களாக ஆக்கினார். அது சொல்லித்தாங்க. இது ஒரு பெரிய வரலாறு. தெய்வம் உங்களை அப்படி கொண்டு நிறுத்தி இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்து ஒரு உங்களை இங்கே கொண்டு வந்து வழி நடத்தி உதயகுமார் இன்னைக்கும் வாழ்க. இந்த இந்த ஆலயத்தை அவர் கொடுத்து நமக்கெல்லாம் பக்தி பண்றதுக்கும் நம்ம எல்லாம் நமக்கெல்லாம் ஒரு குரு கிடைக்கணும். அவர் பண்ண கைங்கரியம் மிகப்பெரிய கைங்கரியம். அப்போ இது துர்லபம், குரு கிடைக்கிறதே துர்லபம். இதுல குரு மந்திரம் கிடைக்கிறது அதை விட ரொம்ப ராமசாமி ஓம் பாருங்க, எல்லாருக்கும் சொல்றாரு யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார் ஜெய. அவர் ரொம்ப பரந்த உள்ளம், எல்லாரும் எடுத்துக்கணும், எல்லாரும் எடுத்துக்கணும். ஏன்னா இது நம்மள்ட்ட இருக்குது. ராமானுஜருக்கு ஒரு நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை அந்த குருகிட்ட போற தீட்சை வாங்கு, பல தடவை போற நான் செத்து நீ வாங்கி சொல்ற. ஒவ்வொரு முறை அடியன் நான் ஊர்ல இருந்து வந்திருக்கேன், இல்ல நான் செத்து நீ வான்னு சொல்றாரு. இன்னும் புரியல, நான் செத்து நீ வானா செத்த பிறகு நம்ம யார்கிட்ட போய் வாங்க. இப்படி வரும்போது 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 மூணாவது நாலாவது தடவை வரும்போது சொன்னாரு, அடியேன் நான் வந்தேன்னு சொல்றாரு. அந்த சரணாகதி வருது, வா வந்து சொல்லிதான் நான் உனக்கு வந்து அந்த அந்த மோட்சத்துக்கான மந்திரத்தானே இது நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. பொதுவாக குரு மந்திரங்கிறது குருவுக்கும் சிஷ்யனுக்குள்ள சீக்ரெட்.
இதை இதை சொன்னா சொன்னா எல்லாருக்கும் பரமகதி கிடைக்கும். அப்படியா? அப்ப தாங்கி சொல்லி வாங்கினான். வாங்க உடனே குரு குருன்னு ஓடி போய் அங்க இருக்கிற பெருமாள் கோயில் மேலே ஏ எல்லா மக்களும் வாங்கன்னு சொன்னான். உங்க எல்லாரையும் நான் பரமக பதத்துக்கு அனுப்பக்கூடிய மந்திரம் என் குருநாதர் எனக்கு தந்துட்டாரு, எல்லாரும் கேட்டுங்க, இதை நான் நீ எல்லாருக்கும் சொன்னா உன் தலை வெடிச்சு நீ செத்துருங்க. நான் ஒருத்தர் தலை வெடிச்சு செத்தா கூட பரவாயில்ல, இந்த ஊர்ல ஒரு பத்து நூறு பேர் இந்த மந்திரத்தை வாங்கி அவன் அவன் பரமபத அடைஞ்ச பெருசுன்னு சொல்லி அதே ஊருக்கு போய் அந்த கோயில் பெருமாள் கோயில் மேலே ஏறி எல்லோருக்கும் நமோ நாராயணா என்கிற நாமத்தை சொன்ன ராமானுஜர் பிறந்த நாடு இது. அவருடைய ஆயிரமாவது ஆண்டு விழா இப்பதான் கொண்டாடி இருக்கோம். எப்பேற்பட்ட குருமார்கள் பாருங்க. யாமற்ற இன்பம் பெருகை வையகம் சொல்லி தன் குருநாதர் தந்த மந்திரத்தை ஒரு கோபுரத்தில் ஏறி ஊருக்கே சொன்ன ஞானிகளும் இந்த நாட்டில் வாழ்ந்தாங்க. அப்ப இந்த நாடு பார்த்தா எல்லா விதமான சோதனைகளையும் பண்ணி பார்த்துருந்தோம். அப்ப அந்த ராமானுஜருக்கு இருந்து மிகப்பெரிய வெற்றி பெற்று இன்னைக்கு ஆயிரமாவது ஆண்டு விழா நம்ம ராமானுஜர் தான் இது நடக்குது. ஒரு ஒரு ஞானிக்கு ஆயிரமாவது ஆண்டு விழா நடத்தப்பட்டது ஸ்ரீ ராமானுஜருக்கு தான். இன்னைக்கு நாங்கள் கூட ஹைதராபாத் போயிருந்தோம். ஒரு பெரிய உயர்ந்த ராமானுஜருடைய சிலை இருக்குது. அழகு நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் அங்க பண்ணி வச்சிருக்காங்க.
நூத்தி
அந்த ஆலயத்தை உயரம் திவ்ய பெருமாள் நூத்தி எட்டு கோயில் அங்க இருக்கு.
நூத்தி எட்டு அடி உயரம். நூத்தி எட்டு திவ்ய தேசமும் அப்படியே இருக்காங்க.
அந்த அந்த பேர் அந்த நூத்தி எட்டு பெருமாள் எப்படி இருப்பாங்களோ அங்க இருக்கு. அந்த ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா ஒரு ஹாஃப் டே ஆகும். பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு திவ்ய தேசத்தை ஒரே இடத்துல பார்த்தோம். அதை இன்னைக்கு அமைச்சு வச்சிருக்காங்க. அவருடைய ஆயிரமாவது ஆண்டு விழால சின்ன ஜியர் கொண்டு இருக்கிறாரு. அவர் ஹைதராபாத்ல செஞ்சு வச்சிருக்காங்க. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த பாரத தேசம் இப்படி பல தீட்சைகளை பார்த்திருக்கிறது, பல பல ஞான பரிசோதனைகளை பண்ண ஒரு மண்ணாக நம்முடைய நம்முடைய மண். அதுல நான் சொல்றது நயன தீட்சை தெரிஞ்சுட்டது. நயன தீட்சை பெரும்பாலும் ஸ்ரீ ஸ்ரீ ரமணர் மாதிரிப்பட்ட ஞானிகள் மௌனிகளா இருக்கிறவங்க, அவங்களே மௌனிகளா இருப்பாங்க. அப்போ அவங்க நயன தீட்சையை வழியாக தான் தர முடியும். அப்புறம் வந்து திருவடி தீட்சை, அது சிலவங்க கொடுப்பாங்க திருவடியார். சில முரட்டு சாமிகள்லாம் உண்டு, சில அவதூதர்கள்லாம் ஒரு மிதி மிதிச்சுட போனான், ஐயா மிதிச்சா நினைப்பான், அதான் நல்லது. எங்க எங்க பக்கத்துல ஒரு சுவாமி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உண்டு. அவர் ஏஸ்வர் கலத்துகிரி வரை வந்தார். அளவு கம்பி வச்சுப்பார், கம்பி வச்சு அடிச்சுட்டு வருவார். இதுக்காக திருவனந்தபுரத்துல ஒருத்தர் வருவார், அடி வாங்கக்கிட்டே வருவார். அப்புறம் ஒவ்வொரு முறையும் அவர் அடி வாங்கி போனா அவர் அவர் ஒரு லட்சாதிபதி இருந்து கோடீஸ்வரன் ஆகிட்டார். அவர் திருப்பி அவருக்கு அவருடைய கம்பி அடிப்பட்டு அவருக்கு ஒரு காரே இருக்கும். சாமி என்னால அடி சரி இன்னொரு அடி கொடுத்தா இன்னும் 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 ஒருத்தக்கா போவேன் அப்படின்னு. இப்படி அடி வாங்கக்கிட்டே வருவாங்க சிலவங்க சாமிகள்கிட்ட. ஞானிகள் திட்டினா சுவாமி சொல்றார், even a curse by this beggar is a blessing. இந்த பிச்சைக்காரன் உன்னை திட்டினா கூட அது உனக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கும். அதான் ஒரு ஞானிட்டு திட்டு வாங்கினா கூட ஒரு ஆசீர்வாதம். என்ன அந்த நிமிஷம் அவன் உங்களை கூர்ந்து பார்த்துறான், உங்க உங்களை ஒரு பொருட்டா மதிச்சிடுறான், உங்களை திட்டுறான். அப்ப இந்த பிச்சைக்காரன் திட்டினா கூட உனக்கு ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு யோகி சொன்னான். அது அது உண்மை. அப்ப அது ஒரு ஞானிகிட்ட ஏதாவது ஒரு சம்பந்தம், ஒரு தொடர்பு எப்படியா நமக்கு ஏற்பட்டுட்டுனா அது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது இந்தியா. அப்பேற்பட்ட ஞானி. அப்ப இது ஒரு தீட்சை, திருவடி தீட்சையை நம்ம பார்த்துட்டோம், நயன தீட்சையை பார்த்துட்டோம், மந்திர தீட்சையை பார்த்தோம்.
ஆனா இதெல்லாம் கடந்து ஒரு விஷயம் இருக்கு. குருவே சமாதியான பிறகு கூட குரு நமக்கு உதவுவார். இப்ப இன்னைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க யோகியை பார்க்கல, ஆனா அப்படி இல்லை, யோகி உங்க கூட இருக்கிறார். சொல்லப்போனா எங்களோட உங்ககிட்ட நெருக்கமா இருக்கிறார். ஏன்னா பார்த்து நாங்கள் பக்தி பண்ணுவது ஒரு இயல்பானது, பார்க்காத நீங்கள் பக்தி பண்றீங்க பாருங்க, இது உயர்வானது. எங்களுடைய பக்தி இயல்பானது, உங்களுடைய பக்தி உயர்வானது. பார்க்காமலே செலுத்துற பக்தி இல்லை. இதுதான் இன்னைக்கு பகவான் யோகி ராம்சுரத்குமார் உருவாக்கி இருக்கிற ஒரு நியூ ட்ரெண்ட். இதுக்கு இதுவரை நம்ம நம்ம இதுல இதுக்கு என்ன தீட்சைன்னு சொல்ல தெரியாது. அதாவது நயன தீட்சை இருக்கு, திருவடி தீட்சை இருக்கு, மந்திர தீட்சை இருக்கு. பகவான் யோகிராஜ்குமார் மாசப்படுற எல்லாரும் யார் இந்த நாமத்தை சொன்னார், என் தந்தை ஓடோடி வந்து உதவுவார், இந்த நாமம் உன்னை பார்த்துக் கொள்ளும், இந்த நாமம் உன்னை ஆன்மீகமாகவும் முன்னேற்று, எல்லாத்துக்கும் ஒரே தான். இப்போ வாழ்க்கை பிரச்சனைக்கு இதான் மந்திரம், நீ நீ ஆன்மீகமா முன்னேறணும் அதுக்கு இதுதான் மந்திரம். இன்னைக்கு பகவான் யோகிராஜ்குமாருடைய அந்த மந்திரம் வந்து எல்லா வகையிலும் வேலை செய்யுது. நம்ம நல்லா பார்க்குறோம், இந்த பிச்சைக்காரனுக்கு பல ஆலயங்கள் வருங்க. பொதுவா ஞானிகளுக்கு வந்து ஆசிரமம் வரும். ஆனா பகவான் யோகிராம் சுரத்குமார் தான் என்ன வந்திருக்குது, ஆலயம் வந்து. இப்ப நம்ம கண் கண்டது நம்ம விளாத்திக்குளம் முன்னாடி இது எட்டயபுரத்துல வர இருக்கு. இதே மாதிரி இன்னொரு கோவையில ட்ரை பண்ணாங்க, திருச்சியில ட்ரை பண்றாங்க, எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அப்போ அவர் சொன்ன பாருங்க, ஒரு ஞானிக்கு ஆசிரமம் தான் வரும். ஆனா ஒரு ஞானி வாழும் காலத்திலே அவருக்கு ஆலயம் வந்தது காணிமடத்திலே, குமார கோவிலிலே, திருவண்ணாமலையிலே, ஓசூரிலே, ராஜபாளைய புறப்பிலே. அவர் அவர் வாழும் காலத்திலே இதெல்லாம் அவர் வர ஆரம்பிச்சு. ஒரு ஞானிக்கு ஆலயங்கள் உருவான வரலாறு பகவான் யோகிராம் சுரத்குமார். இப்ப இன்னைக்கு பகவான் யோகிராம்சுரத்குமார் நமக்கெல்லாம் தீட்சை தந்திருக்கிறார். அது சூட்சும தீட்சை, சூட்சுமமாக உங்களுக்கு தீட்சை கொடுத்திருக்கிறார். சில மானசீக தீட்சை, மானசீக தீட்சைக்கு கூட அந்த பிரசன்ஸ் வேணும். நீங்க எடுத்துக்கலாம், சீடன் மானசீகமாக எடுத்துக்கலாம், நீங்க மானசீகமா வாங்கியிருக்கிறீங்க. ஆனா பகவான் உங்களுக்கு சூட்சுமமாக அதை தந்திருக்கிறார். அப்ப சொல்லப்போனா இது இருக்கிற எல்லா தீட்சையோட உயர்ந்தது. மற்ற ரெண்டுக்கு ஒரு குரு வேணும், ஒரு சிஷ்யம் வேணும். ஏன்னா திருவடி தீட்சைக்கு குரு வேணும், சிஷ்யம் வேணும்.
பக்கத்தில் இது எத்தனாயிரம் கிலோமீட்டர்.
மந்திர தீட்சைக்கு குரு வேணும், சிஷ்யம் வேணும். ரெண்டு பேரும் சந்திக்கணும், ரெண்டு பேரும் கிட்ட கிட்ட இருக்கணும், அப்பதானே தர முடியும். ஆனா இது பாருங்க, அவர் இந்த உடம்பை விட்டு வெளியே போயிட்டார், வருடங்கள் பல இருபது முப்பது வருஷம் ஆயிட்டுது. அதுக்கப்புறம் தன்னுடைய நாம மந்திரத்தின் வழியாக அவர் உங்களை வெற்றி கண்டிருக்கிறார். அப்ப அவருடைய பேரன்பு, பெரும் கருணை. இந்த தீட்சையை என்னவென்று சொல்ல, நான் இதை சூட்சும தீட்சைன்னு சொல்லவா, நீ சொன்ன மாதிரி மானசீக தீட்சைன்னு சொல்லவா, இது எல்லாம் இருக்கு. எனவே இதுவரை உலகம் அறியாத ஒரு புதிய தீட்சை வடிவத்தை நம் பகவான் யோகி ராம்சுரத்குமார் தந்திருக்கிறாரு. ஆயிரக்கணக்கான பக்தர்களை உலகம் முழுக்க உருவாகி இருக்கிறாங்க. இந்த குரு மந்திரத்தை எடுத்து அவங்க நாம ஜபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது உலகம் இதுவரை பார்க்காத புதிய தீட்சை, இந்த சூட்சும தீட்சை. யோகிராம் சுரத்குமார் இந்த தீட்சையை நான் கூறி நிறைவு செய்கிறேன். யோகிராம்.